ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. நாளைக்கு வரலட்சுமி நோன்பு. யாரெல்லாம் எல்லாம் தயார் பண்ணிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நானும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணியாச்சு. பூஜா வெஷல்ஸ் நேற்றே க்ளீன் பண்ணியாச்சு. பட் இன்னும் குத்து விளக்கு, மகாலட்சுமி பூஜை பண்ணுறதுக்காக குத்து விளக்கும் அதோட ஸ்டூலு மட்டும் இன்னும் க்ளீன் பண்ணலை. ஏன்னா நேற்று அதுக்குள்ளே பாப்பா எந்திரிச்சிட்டா. ஸோ அது மட்டும்தான், அதை இன்னைக்கு க்ளீன் பண்ணிடலான்ட்டு எப்பயும் போல் வழக்கம் போல் காலையில் ஆறு மணி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலை. ஆறு மணிக்கு எந்திரிச்சு தான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு அவர் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்தனால ஹஸ்பண்ட் வந்து தூங்கிட்டாங்க. அவருக்கு காலையிலே தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் பாப்பாவுக்குமே தோசை ஊற்றி கொடுத்தேன். கரெக்டாக நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் கிச்சனுக்குள்ளே போகிறேன். அதுக்குள்ளே பாப்பா எந்திரிச்சு வந்துட்டா. அதுக்கப்புறம் அவளை பார்க்க தான் கரெக்டாக இருந்துச்சு. இல்லைனா பூஜை வெசல்ஸையும் கொஞ்சம் அந்த குத்து விளக்கு மட்டும் இருந்துச்சுல, அதையுமே நான் வாஷ் பண்ணியிருப்பேன். ஆனால் அதுக்குள்ளே எந்திரிச்சு வந்துட்டா. கரெக்டாக தோசை ஊற்றிக்கிட்டு இருந்தேன். நான் சாப்பிட்லான்னு நினச்சேன், அதுக்குள்ளவே எந்திரிச்சு வந்துட்டா. ஸோ அதுதான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இன்றைக்கி டே இப்படி தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இது வந்து தேர்ஸ்டே மார்னிங் எடுத்தது. காலையில் உங்களுக்கு உடனே எடுத்து அப்லோட் பண்ணிட்டேன். நேற்று ஒரு விஷயம் சூப்பராக ஒரு விஷயம் படித்தேன். அது ரொம்ப ரொம்ப கரெக்டுன்னு கூட தோணுச்சு. அது யார் எழுதுனாங்க என்னன்னு தெரியல, அழகாக இருந்துச்சு. அந்த இது இன்ஸ்டா மெசேஜ்லையா இல்லை எதுலேயோ தான் படித்தேன். அழகாக ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, உங்களுடைய கஷ்டத்தில் கூட இல்லை, உங்களுடைய கஷ்டத்தில் கூட இல்லை அப்படின்றப்போ உங்களுடைய அவங்கள வந்து நீங்கள் சந்தோஷத்துலேயும் சேர்த்துக்காதீங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. உண்மையிலே அது கரெக்டில், சூப்பரும் கூட. கரெக்டான மெசேஜ், அழகாக ரெண்டு வரியில் நச்சுன்னு திருக்குறள் மாதிரி சொல்லிட்டாங்க. ஒருத்தவங்க அவங்க கஷ்டத்தில் கூட இல்லை அப்படின்றப்போ கண்டிப்பாக அவங்கள வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கும்போதும் கூட சேர்த்துக்க கூடாது. அப்புறம் எதுக்கு அவங்க நம்மளை இன்ப துன்பம் எல்லாத்துலேயும் சேர்ந்து இருக்கிறது தானே ஒருத்தவங்க. அது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை கூட தெரிஞ்சவங்க, அம்மா, மாமியார், மாமனார், அப்பா, அம்மா, யாரா ஃப்ரெண்ட்ஸோ, அண்ணன் தங்கச்சி எல்லாருமே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாராக இருந்தாலுமே கஷ்டத்தில் கூட இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ், நம்மளுக்கு ரொம்ப உரிமையானவங்க கூட இல்லைன்னா இல்லை தான். ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. Thank.